கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்துக்கான கடவுளின் வார்த்தை: மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் பதினாறு இருபது. இந்த உலகத்தில் வாழும் காலம் வரை துக்கம், துன்பம், கவலை வாழ்வின் அங்கமாகவே இருக்கத்தான் செய்யும். திடீர் வேலை இழப்பு துக்கத்தை கொண்டு வரும். சரீர பிரகாரமான வியாதிகள் அநேகருக்கு துக்கத்தை உண்டு பண்ணும். கணவன் மனைவி இடையேயான குடும்ப பிரச்சனை, மேலும் பிள்ளைகளால் உண்டாகும் பிரச்சனைகள் என்று பல குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சனைகள் துக்கத்தின் மையப்புள்ளியாக இருக்கின்றன. நம்பிக்கை வைத்து நேசித்த நண்பர்கள் நம்பிக்கை துரோகம் செய்யும் போது துக்கப்படாதோர் இருக்க முடியுமா? துக்கம் ஒரு பெயின், அது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று. இயேசுவின் சிலுவை மரணத்தின் போது சீஷர்கள் அழுதார்கள், ஆனால் உலகம் மகிழ்ந்தது. அவர் தாம் சொன்னபடி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். அவரை பின்பற்றின சீஷர்களின் துக்கம் சந்தோஷமாக மாறினது. அந்த சந்தோஷத்தை எவராலும் பறிக்க முடியவில்லை. கமலா என்ற ஒரு இளம் பெண் கணவனால் கைவிடப்பட்டவள். ஆனாலும் அவள் தளர்ந்து போய்விடவில்லை. தான் பெற்றெடுத்த குழந்தைக்காக வாழ வேண்டும் என்ற வைராக்கியம் கொண்டாள். ஒருமுறை குழந்தை கடும் நோயால் துவண்டு போனாள். கமலா தன் மகள் அருகே இருந்து கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழல். அநேக நாள் விடுமுறை எடுத்ததால் அவளின் வேலை பறிபோனது. துன்ப நேரத்தில் தன்னிடமிருந்த பைபிளை அவள் புரட்டி கொண்டிருந்த போது ஆறுதலான அந்த வாக்கியம் அவள் கண்ணில் பட்டது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். அந்த வசனம் அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. காலம் கடந்தது. தேவன் அவளுடைய கண்ணீரை மாற்றினார். குழந்தை குணமடைந்தது. கமலாவுக்கு மீண்டும் அதே வேலை கிடைத்தது. குடும்ப வாழ்வில் நம்பிக்கை என்னும் மகிழ்ச்சி பூத்தது. அவள் ஒரு முறை சாட்சியாக சொன்னாள், என் துக்கத்தை இயேசு சந்தோஷமாக மாற்றினார். இயேசுவை நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையிலும் அவர் அதே சந்தோஷத்தை தருவார். அன்பானவர்களே, துக்கம் நிரந்தரமானதல்ல. உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற இயேசுவால் முடியும். உங்கள் நம்பிக்கை இயேசுவின் மீது கட்டப்படும் போது உங்கள் துக்க வாழ்வு சந்தோஷமாக மாறும். இன்று நீங்கள் கண்ணீர் சிந்துகிறீர்களா? வேலைக்காக காத்திருக்கிறீர்களா? நோயால் வாடுகிறீர்களா? உறவினர்களால் வஞ்சிக்கப்பட்டீர்களா? இயேசுவின் வார்த்தை உங்களுக்கானது. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பரலோக பிதாவே, என் துக்கத்தையும் கண்ணீரையும் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன். உலகம் மகிழ்ந்தாலும் நான் அழுதாலும் நீர் என்னை விட்டுவிட மாட்டீர் என்று விசுவாசிக்கிறேன். என் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும் உமது வாக்கின் மேல் நம்பிக்கை வைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.